இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 57வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலையும் நீங்கள் வெற்றியாய் வாழணும் அப்படின்னு தேவன் விரும்புகிறாரு. கிறிஸ்து இயேசுவின் மூலம் தேவன் நம்மை எப்போதும் வெற்றி சிறக்க செய்கிறார் அப்படின்னு வேத வசனம் சொல்லுது. இன்றைக்கு நீங்கள் எப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலையில் எதிர்கொண்டாலும் அவைகளை எல்லாம் முற்றும் ஜெயங்கொண்டு வெளியே வருகிறவர்களாக உங்களை மாற்றணும்னு தேவன் விரும்புகிறாரு. வியாதியோடு நீங்கள் போராடிட்டு இருக்கலாம், தேவன் உங்களுக்கு சுகம் கொடுக்க விரும்புகிறாரு. உடைந்து போன ஒரு உறவினால் நீங்கள் மிகவும் வேதனையோடு வாழ்ந்துட்டு இருக்கலாம். தேவன் அந்த உறவிலே சமாதானத்தை கொண்டு வந்து அதை மீட்க விரும்புகிறாரு. சரீர பிரகாரமான, ஆவிக்குரிய அல்லது உணர்வு பூர்வமான ஒரு தேவையை நீங்கள் எதிர்கொள்கிறீங்களா? தேவன் அந்த தேவையை உங்களுக்கு சந்திக்க விரும்புகிறாரு. அவர் உங்களுடைய தேவைகளை எல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யங்களின்படி சந்திக்க விரும்புகிறாரு. இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது என்பதை கவனித்து பாருங்க. ஆங்கிலத்தில் இந்த வசனம் ஆரம்பிக்கும்போது தேவனுக்கு நன்றி அப்படிங்கிற அர்த்தத்தில் thanks be to God என்று ஆரம்பிக்குது. தேவனுடைய ஜனங்கள் நிறைய நேரங்களில் யுத்தத்துக்கு போகும்போதெல்லாம் ஆராதனை வீரர்களை தான் முன்னாடி நிறுத்திட்டு போகிறாங்க. உங்களுடைய யுத்தத்தின் நடுவில் கர்த்தருக்கு நன்றி உள்ளவர்களாய் அவரை மகிமைப்படுத்தி உயர்த்தி துதிக்கும்படி நீங்கள் தீர்மானிக்கும் போது அவர் உங்களுடைய வாழ்க்கையில் யுத்தம் செய்யும்படி நீங்கள் அவருக்கு இடம் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். தேவனுடைய நல் தயவை நினச்சி அவருக்கு நன்றி சொல்லி ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிங்க. உங்களுடைய தேவனை மகிமைப்படுத்தி உயர்த்துங்க. உங்களுடைய பிரச்சனைகளை மகிமைப்படுத்தி அவைகளை பெருசாக பேசாதீங்க. தேவனுக்கு நன்றி சொல்லி வெற்றிக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தைகள் இந்த பிள்ளைகளின் இருதயத்தில் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைங்க அப்பா, நீங்கள் உண்டென்றும் அப்பா உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருத்தருக்கும் பதிலளிக்கிறவர் என்றும் இருதயத்தில் விசுவாசிக்க செய்யுங்க ஏசப்பா. ஆமேன். எங்கள் மீது நீங்கள் காண்பிக்கிற உம்முடைய இரக்கத்திற்காகவும் உண்மைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எப்போதும் நீங்கள் எங்களை வெற்றிக்கு நேராக நடத்தி செல்றீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை மகிமைப்படுத்தி உம்முடைய பரிசுத்த நாமத்தை இப்பொழுது நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு எடுக்க வேண்டிய தீர்மானம் தேவனுடைய நாமத்தை உயர்த்துவது. உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நீங்கள் உயர்த்த வேண்டியது தேவனை. தேவனுடைய நாமத்தை நீங்கள் உயர்த்திக்கிட்டே இருக்கும்போது தேவன் உங்களுக்கு சூழ்நிலைகளை மாற்றுகிறாரு. நீங்கள் மாற்றவே முடியாத சூழ்நிலை மாதிரி அதுலேயே முடங்கி இருக்கிற மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கலாம். ஆனால் தேவன் சர்வ வல்லவர், சகலவற்றையும் உங்களுக்காக மாற்றுகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தீமைகளையும் நன்மையாய் மாற்றுகிறாரு. அவர் உங்களை எவ்வளவு நேசிக்கிறாரு அப்படின்னா, உங்கள் பிள்ளைகளுடைய நல்ல வாழ்க்கையை நீங்கள் கண்குளிர பார்த்து சந்தோஷப்பட போகிறீங்க. மற்றவங்களை பார்த்து ஏங்கின உங்கள் வாழ்க்கையில் இனி உங்கள் சந்ததி நீங்கள் எவ்வளவு நன்றாக இருக்க போகிறீங்க, எவ்வளவு உயர்த்தப்பட போகிறீங்கன்னு நினச்சி நினச்சி சந்தோஷப்படும்படி தேவன் செய்ய போகிறாரு. வியாதி படுக்கையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தேவன் அதை மாற்றி போடுகிறாரு. அவருடைய தழும்புகளால் நீங்கள் சுகமாகறீங்க. அமேன். உங்கள் பிள்ளைகளை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்களுடைய படிப்பு, திருமணம், வேலை, இது எதை குறிச்சும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைகள் தேவனால் போதிக்கப்பட்டிருப்பாங்க. அவர்களை கண்மணி போல் தேவன் பாதுகாக்கிறாரு. ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்கள் பிள்ளைங்க மேலே நீங்கள் வைத்திருக்கிற பாசத்தை விட தேவன் உங்கள் மேலேயும் உங்கள் பிள்ளை மேலேயும் வைத்திருக்கிற பாசம் ரொம்ப அதிகம். அதனால் அவர் கெட்டு போக விட மாட்டார். இந்த வாழ்க்கையில் உங்கள் பிள்ளைகள் அவமானப்பட விட மாட்டார். மற்றவங்க எல்லாம் ஏளனமாக பார்த்து சிரிக்க வைக்க அவர் விட மாட்டார். ஏன்னா உங்கள் பிள்ளைகளை அவர் தன்னுடைய கரங்களில் வைத்திருக்கிறாரு. இடையில எந்த டிஸ்ட்ராக்ஷனும், மற்ற உலக பிரகாரமான எந்த காரியங்களும், எந்த பிசாசின் கிரியைகளும் அவருடைய கரங்கள்லேருந்து உங்கள் பிள்ளைகளை பிரித்து எடுக்க முடியாது. உங்களுடைய ஜெபம், உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய விசுவாசம், நீங்கள் வாஞ்சையாக தேவனுடைய வார்த்தையை கேட்கிறது, இது எல்லாம் சேர்ந்து உங்கள் பிள்ளைக்காக தேவனை கிரியை செய்ய வைத்திருக்குது. தேவன் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறாரு. மற்ற எல்லார் கண் முன்னாடியும் உங்கள் பிள்ளைகள் புகழ்ச்சியும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக இருக்க போகிறாங்க. அம்மேன். அவங்களுக்கு வேலை இப்போ இல்லையேன்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இவ்வளவு வயசாயிடுச்சே, இனி எங்கே போய் வேலை பார்க்க போகிறாங்க, எவ்வளவு சம்பாத்தியம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி வேதனைப்படலாம். ஆனால் தேவன் உங்கள் பிள்ளையை உயர்த்துகிற நாள் ரொம்ப சீக்கிரத்தில் இருக்குது. அவர் உங்கள் பிள்ளையை உயர்த்தும் போது இந்த உலகத்தில் உள்ள யாரும் அதை தடுக்க முடியாது. எந்த விதமான பிசாசின் கிரியைகளும் தடுக்க முடியாது. உங்கள் பிள்ளைகளை தேவன் உயர்த்தும் போது சுற்றி இருக்கிற அத்தனை கண்களும் ஆச்சரியத்தில் பார்க்க போகுது. நீங்கள் தேவன்கிட்ட செலவழிக்கிற ஒவ்வொரு மணித்துளிகளும் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது. நீங்கள் தேவன்கிட்ட நெருங்க நெருங்க, அவருடைய வார்த்தையை வாஞ்சியோடு கேட்க கேட்க தேவன் உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறாரு, உங்கள் சந்ததியை ஆசீர்வதிக்கிறாரு. தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய அத்தனை சாபங்களையும் நீக்கி உங்கள் பிள்ளைகளை உயர்த்தி உங்களை சந்தோஷப்பட வைக்க போகிறாரு. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. ஆமேன். இந்த பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நீங்கள் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரணங்களுக்காக இப்பொழுது ஜெபிச்சிட்ருக்காங்களோ, கண்ணீரோடு உம்முடைய திருமுகத்தை பார்த்து ஒத்த ஆசை வரும் பர்வதமாகி உம்மை நோக்கி அமர்ந்திருக்காங்களோ அப்பா, அந்த பிள்ளைகளின் அத்தனை ஏக்கங்களையும் நீங்கள் நிறைவேற்றுங்க ஏசப்பா. ஆமேன். உம்மை நம்பி வந்திருக்கிற இந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும் ஏசப்பா. அவங்க வாழ்க்கையில் அப்பா தீமையாக நடந்த அத்தனை காரியங்களையும் நன்மையாக மாற்ற போகிறீங்கப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. அமேன். நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா. அவங்க சுயத்தை நம்பாமல் அமேன் உண்மை மாத்திரம் நம்பணும் ஏசப்பா. அதிக நேரம் அப்பா அவங்க உங்கள் பாதத்தில் உட்காரணும் ஏசப்பா. ஆமேன். மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்ட மாதிரி என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நல்ல பங்கை தெரிஞ்சு கொள்ளணும் ஏசப்பா. உங்கள் பாதத்தில் அமர்ந்து உம்முடைய வார்த்தையை கேட்கறது தான் எங்கள் வாழ்க்கையில் நல்ல பங்கு ஏசப்பா. இதை நாங்கள் செய்யும்போது முதலாவது உம்முடைய ராஜ்யத்தை தேடும்போது மீதி எல்லாவற்றையும் எங்களுக்கு நீங்கள் கூட கொடுக்க தயாராக இருக்கிறீங்க ஏசப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இருதயத்திலப்பா உங்கள் மேலே இருக்கக்கூடிய விசுவாசத்தை இன்னும் அதிகமாக்குங்க ஏசப்பா. அமேன். ஒவ்வொரு நேரமும் அப்பா, ஒவ்வொரு செகண்டும் அப்பா உம்மை விட்டு பிரியாத ஒரு வாழ்க்கை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுற அறிவை, ஞானத்தை, உணர்வை எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. இன்றிரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செவினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.